வணக்கம் தமிழர்களே, Tamil சாபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். thendrale Mella pesu serial இப்போது வர வர டிஆர்பிலையும் சரி ரசிகர்களையும் சரி ரொம்பவும் பிடிச்ச சீரியலாக மாறி இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமே இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக paraman கதாபாத்திரத்தில் நடிக்கிற vimal raja அவர்கள்தான். முதல் சீரியல்லையே எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு சீரியல் ஹீரோவாக இவர் மாறியிருக்காரு. இப்போது ஒரு எமோஷனலான பதிவுமே ரசிகர்களுக்காக பதிவிட்டிருக்காரு vimal raja அவர்கள். சமீபத்தில் 10,000 ஃபாலோவர்ஸ் vimal raja அவர்களுக்கு வந்திருக்காங்க. அதை பற்றி அவர் சொல்லும்போது, யூஸ்வலாக நான் இந்த மாதிரி போஸ்ட்லாம் போட மாட்டேன், என்னோட பர்சனலாக நான் அதை வச்சுப்பேன். ஆனால் சமீபத்தில் என்னோட 10,000 ஃபாலோவர்ஸ் வந்தப்போ பலருமே எனக்கு மெசேஜ் பண்ணி கங்க்ராச்சுலேஷன் பண்ணாங்க. இந்த paraman கதாபாத்திரம் நடித்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் சந்தோஷங்களும் வந்திருக்கு. paraman கதாபாத்திரக்கும் எனக்கும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. இந்த அளவு கடந்த அன்பை நினைக்கும் போது எனக்கு இன்னும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் சூப்பராக நடிக்கணுன்ற எண்ணம் வந்திருக்கு. இத்தனை பேர் எனக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்க எல்லோருக்குமே, எனக்கு சப்போர்ட் பண்ண என் மேலே அன்பு செலுத்தின எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி vimal raja அவர்கள் பதிவிட்டிருக்காரு. thendrale Mella pesu சீரியலில் paraman கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.